வணக்கமுங்க, நான் உங்கள் Kongu Ponnu. தீர்த்தகிரி ஒரு சிறந்த உணர்ச்சி வீரனாக வளர்ந்துட்டாரு. இனி செயல் வீரனாக வேண்டும் இல்லையா? வெறும் உணர்ச்சி மட்டும் இருந்தால் போதாது, உடற்பயிற்சி வேண்டும். அப்போது தான் அவர் உண்மையாக வீரனாக முடியும். அந்த காலத்தில் ஊர்தோறும் ஒன்று ரெண்டு சிலம்ப பயிற்சி கூடம் இருக்கும். சிலம்ப பயிற்சி பெற்றவர்கள் ஊர்தோறும் நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அவர்கள் தடி வீச்சு, வாள் வீச்சு, புலி பாய்ச்சல், மற்போர் அப்படின்னு எல்லா சிலம்ப கலைகளையும் வீரர்களுக்கு கற்று தருவாங்க. மேலப்பாளையத்தில் இருக்கும் சிலம்ப கூடத்தில் தீர்த்தகிரியும் அவர் அண்ணன் தம்பி மூவரும் மட்டும் சிலம்ப பயிற்சி கற்றுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த சிலம்ப ஆசிரியரிடம் ஒழுங்காக பயிற்சி பண்ணிட்டு வர்றாங்க. புலி பாய்ச்சலில் தீர்த்தகிரி குருவையே மிஞ்சிட்டாரு. எந்த கிணற்றையும் எளிதில் தாண்டி விடுவாராம். உயர்ந்த மதில் சுவரை தாண்டுவது அவருக்கு வரப்பு தாண்டுறது போல. மேலப்பாளையம் ஊர் கிணறு மிகுந்த ஆழமும் நீளமும் உடையது.
தீர்த்தகிரியும் முதல் மூவரும் பயிற்சி பண்ண கிணத்துக்கு தான் வருவாங்க. கிணத்து மேட்டில் வந்து நின்றுட்டு அங்கு தண்ணீர் இறைக்கிறவன் பரியில் நீரை எடுக்கும்போது மூவரும் ஒரு புறம் நிற்பாங்களாம். அவன் பரியில் இருக்கும் தண்ணீரை சாய்ச்சி விட்டு திரும்பி பார்ப்பதுக்குள்ளே அவங்க மறுபுறம் நிற்பாங்களாம்.
நீர் போகும் வாய்க்கா வரப்பை தாண்டுறது போல் கிணத்தை தாண்டுவாங்களாம். தண்ணீர் எடுக்க வந்த பெண்கள் அனைவரும் இவங்க கிணறு தாண்டுறத வேடிக்கை பார்த்து கொண்டே அங்கேயே நின்று விடுவார்களாம். பெண்கள் ஒரு சிலர் எதிர்காலத்தில் ஆள பிறந்தவர்கள் இவர்கள், பெற்றால் இப்படி பிள்ளைகளை பெற வேண்டும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்களாம். இவங்க மூவரும் கிணறு தாண்டிட்டு தான் உண்டு வில் பயிற்சி செய்வார்கள். தம்பி கிளேதாரும் வில்ல வளைச்சு சுட்ட களிமண் எடுத்து உண்டு வில்ல வச்சு தண்ணீர் கொடுத்து துளை போடுவாராம். தீர்த்தகிரி பச்சை களிமண் எடுத்து உண்டு வில்ல வச்சு தண்ணீர் வெளி வருவதற்குள்ள அந்த துளையை அடைச்சிருவாராம். துளை போடுவது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த துளையை தண்ணீர் வருவதற்குள் அதுவும் பச்சை மண் உருண்டை உடையாமல் குறி பார்த்து அடிப்பாராம். குறி தவறுதல் என்பது தீர்த்தகிரிக்கு தெரியாத ஒன்று.
இவ்வாறு அம்மூவரும் கிணற்று மேட்டில் பயிற்சி பெற்று வரார்கள். இப்போதும் அக்கிணறு அவர்கள் புகழ் போல அப்படியே இருக்குது. இவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் பல திறமைகள் இருக்குது. அதில் தீர்த்தகிரிக்கு குதிரை ஏற்றத்தில் மிகவும் திறமைசாலி. தனக்கு இணை யாருமே இல்லை. செஞ்சிக்கோட்டை தேசிங்க மன்னன் குதிரை ஏறுவதில் மிகவும் கெட்டிக்காரர்
என்று புகழப்பட்டவர். நம்ம தீர்த்தகிரியோ அவரை விட கெட்டிக்காரர்.